ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கௌதமி பேசுகிறேங்க. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி பார்த்தீங்களா தேன் பார்த்தீங்களா, இந்த நேர் பக்கத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ இந்த தேனை பார்க்கங்காட்டி தான் சரி உங்களுக்கு ஷேர் பண்ணலாம். இது என்ன தேன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தேனெல்லாம் கிடைக்கிறது வந்து ரொம்ப வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காதுங்க இயற்கை தேனெல்லாம் வந்து. ஏன் அப்படின்னா வந்து இந்த இது வந்து கொம்பு தேனுங்க. நான் உங்கள்கிட்ட கேட்டேன், உங்களுக்கு தெ தெரியல அப்படின்னு நான் சொல்கிறேன். இது கொம்பு தேனுங்க. இந்த மாதிரி வந்து வாதுகளில் தான் வைக்கணும், மரத்தோட வாதுகளில் தான் வைக்குங்க. இது ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமான ஒன்றுங்க, ரொம்ப நல்லதுங்க. கொம்பு தேன் வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காதுங்க. மலந்தேனெல்லாம் அதெல்லாமே கிடைக்கி, கொம்பு தேனெல்லாம் வந்து சீக்கிரம் கிடைக்காது. அதனால வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பார்த்தீங்கன்னா எப்படி வச்சிருக்கு பாருங்க. இந்த தேனீ பற்றி சொல்லணும் அப்படின்னாங்க, இந்த தேனீ அழிஞ்சிருச்சு அப்படின்னா உலகம் அழிஞ்சிரு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த தேனீக்கள்னால தான் வந்து மகரந்த சேர்க்கையே நடக்குதுங்க. விவசாயம் வந்து நல்லா வந்து அந்த காய்கள்லாம் உற்பத்தி பண்ண முடியுது. ஒரு பூலேருந்து இன்னொரு பூவுக்கு போய் அது வந்து உட்கார்ந்து அந்த தேன் எடுக்கும்போது மகரந்த சேர்க்கை நடக்கிறதுனால தான் வந்து நம்மளோட விவசாயம் வந்து உற்பத்தி அதிகமாயிட்டே இருக்குதுங்க. ஒரு நாள் ஒரு காலத்தில் இந்த தேனீ அழிஞ்சிருச்சு அப்படின்னா விவசாயமே வந்து அழிஞ்சு போயிடும். அப்போ வந்து சாப்பாடு இல்லாமல் நம்ம என்ன பண்ணுவோங்க, கஷ்டப்படுவோம்ல. அப்போ இந்த உலகமே அழிஞ்சு போயிடும் அப்படின்னு தான் சொல்லிக்கிறாங்க. நம்ம முடிஞ்ச வரைக்கும் இந்த தேனீக்களையெல்லாம் வந்து அழி அழியாமல் பாதுகாக்கணுங்க. இது கொம்பு தேனுங்க, அடுக்கு தேன் இருக்குது, மலைத்தேன் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. அடுக்கு தேன் இன்னொரு நாள் காட்டுறேங்க, அது இன்னொரு பக்கம் இருக்குங்க, அதை உங்களுக்கு காட்டுறேன். Okay friends, thank you.